மேல்கோட் கர்நாடக மாநிலத்தில் மைசூருக்கு கிட்டக்க மே செல்வநாராயண சுவாமி கோயில் மேல்கோட் என்ற ஊரில் உள்ளது. இங்கே ஆண்டுதோறும் நடைபெறும் மகா திருவிழா வைரமுடி திருவிழா. இங்கே லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருநாளில் தரிசனம் செய்வது வழக்கம். இந்த வைரமுடி பிரம்மோற்சவம் எனப்படும் பதிமூன்று நாள் திருவிழா. வைரமுடி என்பது விலை மதிப்பற்ற வைரங்களால் ஆன தங்க தங்கத்தால் பதிக்கப்பட்ட மற்றும் அரசாங்க கருவூலத்தில் பாதுகாக்கப்பட்டு வைத்துள்ள வைர கிரீடத்தை வருடத்துக்கு ஒரு முறை எடுத்து பெருமாளுக்கு அணிவித்து திருவிழா நடக்கும். ஆண்டுதோறும் பல்குனி மா பங்குனி மாதம் பரணி நட்சத்திரம் முதல் அஸ்தா நட்சத்திரம் வரை கொண்டாடப்படுகிறது. புஷ்ய நட்சத்திர நாளில் தான் இந்த வைரமுடி ஊர்வலம் நடைபெறுகிறது. தெய்வீக கிரீடம் சூரிய ஒளியில் இருக்கக்கூடாது என்பதால் பொதுவாகவே இரவில் நடக்கிறது. பதிமூணு நாள் நடைபெறும் இந்த விழாவில் கருடோத்சவா, கல்யாணோத்சவா, நாகவல்லி மகோத்சவா, மகாராதோத்சவா, தெப்ப உற்சவம், நாகவல்லி மகோத்சவா, பாம்பு கடவுளுக்கான பிரார்த்தனை மற்றும் கஜேந்திர மோட்சம் யானை கடவுளுக்கான பிரார்த்தனை போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடக்கும். வைரமுடி உற்சவம் இரவு ஒம்பது மணிக்கு தொடங்கி அதிகாலை மூணு மணிக்கு நிறைவடையும். இந்த வைர கிரீடத்தை க க காலையில் மூணு மணிக்கு அகற்றப்பட்டு அரச கருவூலத்துக்கு மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. இந்த வைரமுடி திருவிழாவின் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி விஷ்ணு உறங்கி கொண்டிருந்த போது விரோச்சனன் என்ற அரக்கன் வந்து இந்த கிரீடத்தை திருடின்னு போயிட்டு இருந்தா நம்பப்படுறது. இந்த கிரீடம் திருடப்பட்டதை உணர்ந்தான் கருடன். இந்த கருடன் வந்து விரோச்சனை பின்தொடர்ந்து சென்று அந்த அரக்கனோட போரிட்டு கிரீடத்தை திரும்ப கொண்டு வந்தான். இந்த தெய்வீக நிகழ்வு தான் வைரமுடி திருவிழா அல்லது வைரமுடி பிரம்மோற்சவம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த மேல்கோட் பெங்களூர்லேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்லேயும் மைசூர்லேருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குது. கர்நாடகத்தின் வைணவ தலைமை பீடமாக கருதப்படும் இந்த ஊருக்கு திருநாராயணபுரம் என்றும் பெயருண்டு. இதற்கு வேறொரு கதையும் உண்டு. பிரகலாதனின் மகன் விரோதசனன் பாற்கடலுக்கு சென்று வைரமுடியை கொண்டு வந்து பாதாள லோகத்தில் மறைத்து வைத்து விடுகிறான். கருடன் அதை மீட்டு கொண்டு வரும்போது கண்ணனின் வேங்குவேல் நாதம் கேட்டு அவனுக்கு அணித்து விடுகிறார். கிருஷ்ணன் அதை பிறகு அதை இந்த உற்சவ மூர்த்திக்கு அணிவித்து விடுகிறார். கலியுகத்தில் அதை வருடத்தில் ஒரு நாள் பங்குனி மாதம் புஷ்ய நட்சத்திரம் என்று அணிவித்து அழகு பார்க்கிறார்கள். கருடனுக்கு வைனதேயன் என்ற பெயரும் உண்டு. அந்த வைரம் அந்த முடி பெரிய திருவடியின் பெயரால் வைனமுடி என்று வழங்கப்பட்டு பின்னாளில் வைரமுடி என்று மருவியதாகவும் கூறப்படுகிறது. அந்த கருடன் கொண்டு வந்த வைரமுடியில் கருடனில் பெருமாள் பங்குனி மாதம் புஷ்ய நட்சத்திரத்தின் சேவை சாதிப்பதே மேல்கோட்டை வைரமுடி சேவை என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. இந்த வைரமுடியும் ராஜமுடி என்ற இன்னொரு மகுடமும் இரு மாண்டியா காவல் நிலையத்திலிருந்து புறப்பட்டு வைநடை பூஜைகளையும் ஏற்று மாலை திருநாராயணபுரம் வந்தடையும். திருநாராயணபுர மேல்கோட்டை எல்லையிலிருந்து பல்லக்கில் வீதி வழியாக டுண்டமென் மத்தளம் ஒலித்தபடி ராஜ மரியாதையுடன் திருக்கோயிலுக்கு கொண்டு சேரும்.
சத்தம் கேட்டதும் வீதிக்கு வந்து பலரும் பல்லக்கை குனிந்து பார்த்து கிரீடம் நோக்கி வணங்குகிறார்கள். இரவு ஒன்பது மணிக்கு செல்வநாராயணன் என்னும் செல்வப்பிள்ளை புறப்பட்டு மாட வீதிகள் மிகச் சிறிதாயினும் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா என்னும் வடக்கிலிருந்து பல பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தரிசனத்தை நோக்கி வருகிறார்கள். நான்கு திசையிலே இருக்கும் பக்தர்களுக்கு காட்சியளிக்க வசதியாக நான்கு திசையிலும் பெருமாளை திருப்பி திருப்பி காணச் செய்வார்கள். வீடுகளில், வீதிகளில், மாடங்களில், கைப்பிடி சுவர்களில், மரக்கிளைகளில், வீட்டு கூரைகளில் எங்க எங்கும் பக்தர்கள் நிரம்பி வழியார்கள். இப்படி ஒரு கூட்டத்தை அதுவும் இராப்பொழுதில் வேறெங்கும் காண என்பதே தெரியவிடாது. விடியற்காலை மூன்று மணிலிருந்து நான்கு மணிக்குள் வாகன மண்டபம் திரும்புவார். மண்டபம் சேர்ந்தவுடன் வைரமுடி அடுத்த கணமே பொக்கிஷ பெட்டிக்கு போய்விடும். கோவிலுக்குள் வந்து யாரும் வைரமுடி தரிசனம் பெற முடியாது. ஏனென்றால் அடுத்து ராஜா அளித்த ராஜமுடி அணிவிக்கப்படும். மற்ற ஆறு நாட்களும் ராஜமுடியுடன் சம்பத்குமாரனை கண்குளிர காணலாம். கருட பகவான் இதை எல்லா பெருமாளுக்கும் பொருத்தி பார்த்து கடைசியில் மேல்கோட்டை செல்லப்பிள்ளைக்கு சரியாக இருக்கும் அவருக்கு சூட்டியதாய் இந்த வைரமுடிக்கு பின்னணி கதையும் உண்டு.